வணக்கம், Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைக்கி காலையில் நவதானிய பானம், இதுதான் எங்களுக்கு காலை டிஃபன். நவதானிய பானம்னா அந்த பானத்தில் என்னென்ன நவதானிய பவுட்ரு கலந்துருக்காங்கன்னா, கம்பு, கேழ்வரகு, சோளம், மூக்கடலை, மூக்கடலை கொண்டக்கடலை சொல்லுவாங்க இல்லைங்களா அது, அடுத்து கேப்பை, ராகி, கோதுமை, அதே மாதிரி பாசிப்பயறு, குதிரைவால் அரிசி, என்னென்ன சத்து மிக்க அத்தனை பொருட்களும் சேர்த்தே அரைச்சே உங்களுக்கு டிபார்ட்மெண்ட் ஸ்டோரில் வந்திருக்கு. நீங்கள் அதை வாங்கி இந்த சத்துள்ள பானம் தயாரிக்கலாம். அந்த பவுட்ரு வந்து நான் வாங்கினேன். அதில் உள்ள பொருட்கள் நான் உங்களுக்கு குறிப்பிடப்பட்டிருக்கேன். அது வந்து பசிக்கவே பசிக்காது நமக்கு. ரெண்டு டம்ளர் வந்து அந்த சத்து உள்ள பானத்தை நம்ம குடித்தோம்னா போதுமானது. மேற்கொண்டு நமக்கு பசிக்கவே பசிக்காது ரொம்ப நேரம் வரைக்குமே. உடல் எடையை குறைக்க விரும்புபவர்கள் இந்த பானத்தை கண்டிப்பாக நீங்கள் வந்து குடிக்கலாம். ரொம்ப அருமையாக இருக்கும். எப்படி கூழ் காய்ச்சுகின்றோமோ அதே போல தான் இதுவும். இப்போது நம்ம அந்த பவுட்ரை வந்து ஒரு வடைச்சட்டியில் நீங்கள் ரெண்டு கப்பாக அளந்துக்கோங்க. அதை அரு நல்லா தண்ணி விட்டு கரைச்சி நைட்டு ஊற வச்சுருங்க. மறுநாள் காலையில் ஒரு பெரிய அகலமான சட்டியில் அந்த பவுட்ரு கரைச்சி வச்ச அந்த தண்ணியோடு சேர்த்து அந்த வடைச்சட்டியில் சேர்த்துட்டு மரக்கரண்டியால் கைவிடாமல் கலந்து கொடுத்துட்ருக்கணும். திட்டு திட்டுன்னு வரும். வராத அளவுக்கு சிம்மில் வச்சு அடுப்பில் சிம்மில் வச்சு கலந்து கொடுங்க. நல்லா இடைவிடாமல் கலக்க முடியலை, கொஞ்சம் க கட்டி முட்டியாக அழுத்தினாலும் கவலைப்படாதீங்க. நல்லா ஆற விட்டு மிக்சி ஜாரில் நீங்கள் ஒரு சுற்று சுற்றுனீங்கன்னா நைஸாக கிடச்சிடும். முதல் நாள் ஊற வச்ச சாதத்தையும் அதே மாதிரி ஊற வச்சு அந்த சாதத்தை தண்ணியோடு சேர்த்து மிக்சி ஜாரில் நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. இந்த நவதானிய நம்ம அந்த களி மாதிரி கலந்துருக்கோம் இல்லையா, அதில் இந்த சாதத்தை அரைச்சி ஊற்றிக்கோங்க. மிளகு நல்லா ஒரு ஸ்பூன் மிளகு எடுத்துக்கோங்க. மிக்சி ஜாரில் நல்லா பொடிச்சு அதையும் சேர்த்துக்கோங்க. நல்லா ஒரு பத்து பதினஞ்சு சாம்பார் வெங்காயம் நல்லா பொடியை சன்னமாக கட் பண்ணி அதையும் அந்த பானத்தில் சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு. உப்பு நம்ம களி மாதிரி கிளறும் போதே அந்த நவதானிய களி கிளறும் போதே அதிலே உப்பு சேர்த்து கலந்துக்கலாம். அதை அப்படியே கொஞ்சமாக மோர் ஊற்றிக்கோங்க. நல்லா கொஞ்சம் தண்ணி பதம், பானம்னோம்னா கொஞ்சம் தண்ணியாக தான் இருக்கும். அந்த பதத்தில் கரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. சூப்பராக நான் பாருங்கள் மிளகு போட்டிருக்கேன், சாம்பார் வெங்காயம் பொடியாக கட் பண்ணியிருக்கேன், மோர் அடித்து நான் ஊற்றிருக்கேன். நான் அந்த கலந்த நவதானிய சத்து மாவில் இதெல்லாம் அப்படியே நல்லா கரைச்சி விட்டுக்கோங்க. கரைச்சி விட்டு நல்லா ரெண்டு டம்ளருக்கு மேலே குடிக்கவே முடியாதுங்க, வயிறு ஃபுல்லாகிடும், பசிக்கவும் பசிக்காது. அதை நல்லா ரெண்டு டம்ளரில் வெறும் வயிற்றுல ஆஃபீஸ்க்கு போகிறவங்களுக்கு நீங்கள் கொடுக்கலாம். அதற்கு சைடிஷாக வெங்காயம், தக்காளி, பூண்டு போட்டு ஒரு தொக்கு, அப்புறம் கொத்தவரங்காய் வத்தல், மாங்காய் ஊறுகாய், துவையல் வேணும்னா துவையல் அரைச்சிக்கலாம். நான் துவையல் இன்னைக்கு அரைக்கலை. கொத்தவரங்காய் வத்தல், பூண்டு, தக்காளி, வெங்காய தொக்கு, மாங்காய் ஊறுகாய், அவ்வளோதான். இந்த பானத்தில் மாங்காவை வெள்ளரிக்காய் கூட நீங்கள் பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். வெயில் காலத்துக்கு ரொம்பவே குளிர்ச்சி தரும், உகந்தது கூட, உடல் பலம் வலிமை தரும். இதை நல்லா எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து நல்லா கரண்டியில் அடியிலேருந்து மேலே வரைக்கும் நல்லா கலந்துக்கோங்க. கலந்துட்டு நல்ல பெரிய டம்ளரில் நீங்கள் ஊற்றி கொடுங்க. என்னடா இதை குடிச்சிட்டா பசிக்கும், அப்புறம் பசிக்க போதே அப்படின்னு நினச்சிக்காதீங்க. பசிக்கவே பசிக்காது. நான் வந்து இதை அடிக்கடி செஞ்சு சாப்பிட்றதுனால நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த மாதிரி வாரத்துக்கு ஒரு முறையோ ரெண்டு முறையோ நீங்கள் இந்த சத்து பானம் கலந்து கொடுத்தோம்னா உடம்புக்கு ரொம்பவே நல்லது. பிளெயினாக குடிக்க முடியாது என்பதனால்தான் மிளகு, வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய் கூட பொடியை அரிஞ்சு சேர்த்துக்கலாம். மோர் இதெல்லாம் சேர்த்துக்கிறோம். முதல் நாளே நம்ம கரைச்சி வைக்கிறதுனால புளிப்பு சுவை கொஞ்சம் புளி மோர் வந்து அதிகமாக எடுத்துக்காது. அந்த கரைச்சதுனால சுவை அதிகமாக இருக்கும், கொஞ்சம் லைட்டாக புளிக்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி பதம் தான் நமக்கு இதற்கு தேவை. நல்லா ஒரு டம்ளர் நிறைய ஊற்றிக்கோங்க. அருமையாக சூப்பராக சத்து மாவு பானம் ரெடி. தண்ணியாக கரைச்சிங்கன்னா பானம், கொஞ்சம் திக்கான பதத்தில் கொடுத்தீங்கன்னா அது வந்து கூழுன்னு பானமாக தான் நான் ரெடி பண்ணி கொடுத்துருக்கேன். அதற்கு பூண்டு, தக்காளி, வெங்காயம் தொக்கு, சாம்பார் வெங்காயம், ஊறுகாய், கொத்தவரங்காய். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.